பஞ்சாயத்து நடக்கட்டும், பஞ்சாயத்து நடக்கட்டும்.
ஹாய் கைஸ், நைட்டு ரெண்டு மணி ஆச்சு. எனக்கு இப்போ தான் தெரியுது இந்தியா எவ்வளோ அன்சேஃபாக இருக்குன்னு. இந்த ராத்திரியில் தனியாக நடந்து போகிற எனக்கே இவ்வளோ பயமாக இருக்குன்னா, நான் ஒரு பொண்ணை ஃபாலோ பண்ணுறேன், அவளுக்கு எவ்வளோ பயமாக இருக்கும்.
சரி அத்தை, நான் கிளம்பிட்டு போயிட்டு வரேன்.
அந்த பேங்க் பக்கமா போற?
ஆமா அத்தை.
இதுல ஒரு லட்ச ரூபா பணங்குது, அப்படியே அக்கௌண்ட் போட்டு விட்டு.
சரி அத்தை, இப்ப இந்த ஒரு லட்ச ரூபாய் எடுத்து நான் ஓட்ட என்ன பண்ணுவீங்க?
எக்ஸ்ட்ரா ரெண்டு லட்ச ரூபா லோன் வாங்கி தருமா. ஆனா பத்தலன்னு மட்டும் திரும்பி வந்துடாத, திரும்பி வந்துடாத.
இந்த மாடு தான் விற்கிறீங்கல்ல?
ஆ ஆமா, விற்கிறேன்.
மாடு பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நீங்க தான் பாத்துட்டு இருக்கீங்களே, அப்படியே பாத்துக்கோங்க.
அப்படி இல்ல, மொபைல்லாம் வாங்க போனீங்கன்னா எப்படி அதோட ஃபீச்சர்ஸ்லாம் சொல்றாங்க, அந்த மாதிரி மாடை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
பாத்தீங்கன்னா two thousand eighteen model, colour பாத்தீங்கன்னா gold with black finish, dual camera, five twelve G B storage, charging cable free. ஆனா சார்ஜர் தனியா வாங்கணும்.
ஏங்க, ரொம்ப நேரமா இந்த பிளவுஸ்ல கொக்கி கலட்டுறதுக்கு ட்ரை பண்றேன், கழட்டவே முடியல, கொஞ்சம் கழட்டி விடுங்களேன்.
திரும்ப ஆ போ.
என்னங்க அதுக்குள்ள கழட்டிட்டீங்க? பரவாயில்லையே, இவ்வளவு நேரம் நான் கஷ்டப்பட்டுட்டு இருந்தேனே.
எத்தனை பேர் கழட்டிருப்பேன். ஏய் இல்ல வா, போனா போனா மாத்தி சொல்லிட்டேன், போனா மாத்தி சொல்லிட்டேன். எத்தனை முறை கழட்டிருப்பேன்.
சாம்பார் ஆப் எனக்கு
சொல்லிட்டேன்.
ஏங்க, எங்க அம்மா அப்பா கஷ்டப்பட்டு படிக்க வச்சதே உன் வீட்டு வேலை செய்யறதுக்கும் உனக்கு ஆக்கி கொட்டுறதுக்கும் தானா? என்னால இனிமேல் இந்த வேலையெல்லாம் செய்ய முடியாது.
மேடம், கல்யாணத்துக்கு முன்னாடி எந்த கம்பெனில வேலை செஞ்சுட்டு இருந்தீங்க?
நான் இந்த கம்பெனில வேலை செஞ்சேன். அதான் நான் படிச்சு முடிச்சதே எங்க அம்மா அப்பா கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்களே.
கல்யாணம் பண்ணி வச்சது யாரு?
எங்க அம்மா அப்பா.
கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டது யாரு?
நானு.
அப்போ நான் கல்யாணம் எல்லாம் பண்ணிக்க மாட்டேன், வேலைக்கு தான் போவேன் அப்படின்னு யார் சொல்லி இருக்கணும்?
நானு.
தப்பு யாரு மேல?
என் மேல.
அப்ப பெரிய பெரிய இது மாதிரி.
மாப்பிள்ள தம் இருக்கு. குட்ரா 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 குட்ரா. இந்த மாதிரி கிளைமேட்ல தம்ம போட்டாதான் ஒரே ஜாலியே. பீடி மனுஷனா நீ? வத்தி பட்டு கொடு.
மாப்பிள்ள இங்க ஏதோ வலிக்கிற மாதிரி இருக்குடா.
கேஸ்டா, அந்த இடத்துல வலிச்சா கேஸா தான் இருக்கும்.
இல்ல மாப்பிள்ள, நேத்து இருந்தே வலிக்குது.
சொல்லிட்டே இருக்கேன், அந்த இடத்துல கேஸ் தான்டா வலிக்கும், பயப்படாத, வேற ஒன்றும் கிடையாது. வத்தி போட்டு கொடு.
ரெண்டு நாளா இவனுக்கு ஹார்ட் அட்டாக் இருந்திருக்கு. ஏதோ ஒரு லூசு பைய, முட்டா பைய, இவனுக்கு கேஸ் கேஸ் சொல்லி ஏமாத்தி.
ஏய், என்ன பண்ற?
என் கஷ்டத்தெல்லாம் எழுதிக்கிட்டு இருக்கேன்.
கஷ்டமா? என்ன பிளான் பண்றான்னு தெரியலையே. என்னன்னு கேட்போமா, இல்லை எப்பயும் போல கம்முன்னு இருந்துருவோமா? கேட்போம். எங்க குடு பார்ப்போம். என்னடி ஒண்ணுமே புரியல.
இதுதான் என் கஷ்டம், யாருக்கும் புரியாது.
பேபி, நானும் ரொம்ப நாளா பொறுமையா போயிட்டு இருக்கேன். உங்க அம்மா பண்றதுலாம் பிடிக்கவே மாட்டேன்னு செம்ம காண்டேத்திட்டு இருக்காங்க பாத்துக்கோ.
ஆ, எங்க அம்மா அப்படிலாம் பண்ணிட்டு இருக்கா. இன்னைக்கு இருக்கு எங்க அம்மாக்கு நான் யாருன்னு உனக்கு தெரிய போகுது. என்னை நம்பி வந்துட்டல நீ, இதுக்கு மேல எதுக்கும் நீ கண் கலங்க கூடாது. நான் பாத்துக்கிறேன் baby.
A few moments later.
ஏ ரைத்தா தீந்துருச்சு, கொஞ்சம் கேட்டு வாங்கி கூட.
நீயே கேளுடா.
ஏ பயமா இருக்குதுடி, நீயே கேளுடி.
பச்சடி கேட்கவே பயப்படுற, நீ போய் உங்க அம்மா கிட்ட கேட்க போறியா?
சாம்பார் ஆப் எனக்கு
தோத்துக்கிட்டே இருக்கு.
குமா, ரெடியாவே எங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரலாம்.
என்னடி? வா, அப்படியே போலாம்.
இப்படியே வரியா?
ஆமா, இதுக்கு என்ன?
நீ வீட்டுக்குள்ள வர மாட்ட?
நான் உன்னை போய் டிராப் பண்ணிட்டு வந்துரும், அவ்வளவுதான்.
ஏன் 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 வர மாட்ட?
ஒரு நிமிஷம் உட்கார், நான் சொல்றேன். இப்போ நீ ஒரு கடைக்கு வந்து துணி வாங்க போற, போயிட்டு நிறைய ட்ரெஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ற. அந்த கடையில நோ ரிட்டர்னு நோ எக்ஸ்சேஞ்ச், ஓகேவா? இப்போ நீ வீட்டுக்கு வந்துடுற, ஒரு கொஞ்ச நாள் வந்து அந்த ட்ரெஸ் யூஸ் பண்ற, சீக்கிரமா வந்து கலர்லாம் ஃபேட் ஆயிருது, கலர் போயிருது, குவாலிட்டி நல்லா இல்லை, இது போயிருது, ஓகேவா? ஸோ இப்போ நீ மறுபடியும் அந்த கடைக்கு வந்து போவியா?
போக மாட்டேன்.
அதே மாதிரி தான் இதுவும். நல்லா யோசி.
டேய் மச்சான், காசு மூணாயிரம் இருந்தா குடுறா. லோன் கார் வேற வீட்டை நீ வந்து வந்து போயினேங்கிறான் மானும் போது.
காசு அப்புறமா கொடுப்பேன், ஃபர்ஸ்ட் ரிவ்யூ பண்றா.
இருடா, இந்த டேய் எடுத்து கிளம்புடா. இடத்த கால் பண்றா. புற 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 பின்னாடி வர.
லேக்கரா பாட்டு பண்ணு. டேய் மச்சான் காசு மூணாயிரம் இருந்தா குடுறா, அந்த லோன் கார் வேற ராமானி பண்றான்.
சொல்றா. வேற அடிக்கடி சும்மா ஜாலியா இருக்கும்போது வந்து வந்து கிளாஸ் கேட்டு. இந்த டேய் கிளம்புடா ஃபர்ஸ்ட்.
என்னன்னா நீங்க வந்து காசு கேட்டுனே இருக்கிறீங்க, அவரும் எடுத்து கொடுத்துனே இருக்கிறாரு. நல்ல ஃப்ரெண்ட் இல்ல இருக்கிறீங்க, எப்படின்னா?
டேய் பூபியா, என் பேர்ல ஒன்றரை லட்சம் லோன் எடுத்துனுக்குறான் அவன். அதே மாசம் மாசம் வந்து பிச்சைக்கார நாட்டம் வாங்கிட்டு போய் கட்டினுக்கிறேன். எங்க தர கழுவாத பிரின்சிப் அவன் எனக்கு.
அசுக்குட்டி, ஏ அசுக்குட்டி, கம்ப்யூட்டர் எக்ஸாம் பேப்பர் கொடுத்தாங்களாமா?
பேப்பர்ல என்ன கொடுக்கலாமே, கேம் விளையாண்டுருக்கேன், டிஸ்டர்ப் பண்ணாதீங்கோ.
அம்மா என் டிஃபன் பாக்ஸ். சரிடி தங்கம். டேய் அஷு, பாப்பா எப்படி லஞ்ச் பாக்ஸ் அவளே குடுக்குறா, இவனுக்கு நம்மளே போய் எடுக்கணும்.
கம்பூ கம்ப்யூட்டர். டேய், கம்ப்யூட்டர் எக்ஸாம் பேப்பர் கொடுத்திருக்காங்க, பத்து மார்க் வாங்கிட்டு பொய்யா சொல்ற? டேய் டேய், பொய் சொல்வியா பொய் சொல்வியா? படிக்க மாட்டியா? என்ன மார்க் வாங்கியிருக்க? படிக்காம இருப்பியா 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 இருப்பியா? சரிடி சரி, அழாத அழாத, அம்மா தானே அடிச்சேன், அழக்கூடாது, அடிக்க மாட்டேன்னா.
சரி. சாரி கைஸ், லேட் ஆயிடுச்சு.
ஏங்க இவன் வந்து கம்ப்யூட்டர் எக்ஸாம் பேப்பர் குடுக்கல குடுக்கலன்னு சொன்னான்ல, கொடுத்துட்டாங்க. நூறுக்கு பத்து மார்க் வாங்கியிருக்கான். தற்கூரி.
என்னடா கல்யாணத்துக்கு முன்னாடி நம்ம எல்லாம் சேர்ந்து அங்க போவோம் இங்க போவோம் கேரளா போவோம் கோவா போவோம் சொல்லிட்டு தெரிஞ்ச ஆமா, கொல்லம் போய்
இப்ப என்ன நீங்க சுத்தி பார்க்க போகணுமா? கேரளா கொல்லம் போங்க. அங்க ஆசிரம கிரவுண்ட்ல ஒரு எக்ஸ்போ ஒண்ணு நடக்குது, அது சூப்பரா இருக்கும், அங்க போ.
டேய் காசு
போயிட்டு செலவு பண்ணிட்டு கணக்கு சொல்லுங்கடா, கூகுள் பேல காசு போட்டு விடுறேன்.
சரி மாப்பிள, சரி மாப்பிள.
இப்படி ஒரு நல்லவங்க கிட்ட வந்து மாட்டிருக்கமே.
ஹலோ மாப்பிள.
சொல்லு மாப்பிள.
கொல்லத்துல உள்ள ஆசிரமம் கிரவுண்ட்ல எக்ஸ்போ போட்டிருந்தால வாயில வர்ற மாதிரி பெரிய வாட்டர் ஃபால்ஸ், அப்படியே அதுல நாங்கெல்லாம் குளிச்சுட்டு டிஜேவை போட்டு ஆட்டம் ஆடணும் பாரு, என்ன குத்து போய் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். எதுல? சும்மா டைனிங் டேபிள்ல கிடையாது, வானத்துல ஏர்ல பறந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா மாப்பிள. குட்டி குரங்கு ஒண்ணு இருக்கு மாப்பிள, அது அப்படியே பார்க்க ஒன்னே மாதிரியே இருக்கு.
ம், நல்லா என்ஜாய் பண்ணியா?
அப்படியே அந்த அமௌண்ட். டேய் டேய் டேய்.
Calling is either switched off or not reachable at the moment.
ஊர் பேர் தெரியாத ஊர்ல கடந்து சாவுங்கடா.
The next day.
அண்ணா கணக்குல வச்சுக்கோங்க. என்ன மாப்பிள வந்துட்டிய?
ஏன் வரமாட்டேன்னு நினைச்சியா? சரி காசுங்க.
அன்னைக்கு காசு போட்டு தான் இருந்தேன். என் பொண்டாட்டி கோவத்துல போன தூக்கி சட்டுன்னு அடிச்சு உடச்சு விட்டாடா. ஆ போட்டு விட முடியல.
இந்த மாதிரிலாம் எதுவும் நடந்துடக்கூடாதுன்னு சொல்லிதான் முன்கூட்டியே உன்னோட ஏடிஎம் கார்டை எடுத்துட்டு வந்துட்டேன்.
அமுதா, நேற்றுக்கு ஒரு கனவு வந்தது.
ம். கனவா? என்ன கனவு?
அந்த கனவுல பார்த்தீங்கன்னா எனக்கு கல்யாணமே ஆகலை. எங்கே எங்கேயோ பொண்ணு பார்க்குறாங்க, எதுவுமே செட் ஆகலை. அப்புறம் என்னாச்சு, லேட் ஆகுதுன்னு சொல்லிட்டு நான் கோயிலுக்கு போய் சாமிகிட்ட வேண்டிக்கிறேன்.
சரி.
எனக்கு வந்து சீக்கிரமாக ஒரு அழகான அறிவான பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிற, அப்படி இல்லைன்னா சாமி நம்பிக்கையே எனக்கு போயிடும், நான் கோயில் பக்கமே வரமாட்டேன்னு சொல்லி திட்டிட்டு வந்துடுறேன்.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தா ஒரே மாதத்துல கல்யாணம் ஆயிடுச்சு.
யாரோட?
பொண்ணு வேற யார், நீ தான்.
நிஜமாவா?
ஆமாம் ஆமாம். அதுக்கப்புறம் கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு மாதம் கழித்து கோயிலுக்கு போயிட்டு,
எதுக்கு இவ்வளோ அறிவா இவ்வளோ அழகா ஒரு பொண்டாட்டி கொடுத்து thanks சொல்லவா?
இல்லை இல்லை நான் என்ன கேட்டேன், நீ என்ன கொடுத்துருக்க அப்படின்னு சொல்லி திட்ட போனேன். அதுக்கு நீ உண்டியலில் போட்ட பத்து ரூபாய்க்கு அதான் கிடைக்கும் அப்படின்ட்டாரு.